வணக்கம். sathya shiva crafts நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டு கட்டு கூடைங்கள ரெண்டும், ரெண்டரை கட்டு கூடை ஒன்று, இது மூணு தாங்க பார்க்க போகிறோம். நான் ரீசெண்டாக இந்த கூடைங்க எல்லாமே ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே வந்து ஒரு ஆர்டருக்காண்டி தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். இதோட கலர் காம்பினேஷன் மெஷர்மெண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து எல்லோவும் ரெட்டும் கலந்தாப்புல ஒரு ரெண்டு ரோல் கூட வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட்டில் வந்து அஞ்சு அஞ்சு லைனாக வர்றாப்புல மொத்தம் இருபத்தஞ்சு லைன் போட்டிருக்கேன். பேஸில் வந்து பேஸ் வந்து சென்டர் மட்டும் அஞ்சு லைனும், அதுக்கப்புறமால வந்து மேலேயும் கீழேயும் ரெண்டு ரெண்டு ரெட்டு வர்றாப்புல வந்து மேக் பண்ணியிருக்கேன். சரிங்களா? பேஸ் வந்து அது மாதிரி வந்து போட்டிருக்கேன். இந்த கூடையோட மெஷர்மெண்ட்ஸ் வந்து என்ன அப்படின்னா, ஆறு அடியில் இருபத்தி அஞ்சு ஒயர், பேஸ் வந்து ஒன்பது வச்சுருக்கேங்க. பாருங்கள், ஹைட் வந்து இருபத்தி மூணு வச்சுருக்கேன். ஹேண்டில் வந்து இன்னர் ஒயர் கொடுத்துருக்கேங்க. இன்னர் ஒயர் கொடுத்து ஃபுல்லாகவே ரன்னிங் ஒயர் எல்லாமே வந்து எல்லோ கலர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். சரிங்களா? எல்லோ கலர் யூஸ் பண்ணி இந்த கூடை எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி கூடைங்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னாலும், இல்லை உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னாலும் கூட நாங்கள் வந்து கூடை ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க. கூடைக்கு வந்து ஹே இன்னர் ஒயர் கொடுத்து தான் ஹேண்டில் போட்டிருக்கேன். ஏணிப்படி முடிச்சு தாங்க போட்டிருக்கேன். பேஸில் வந்து குச்சி சொருவியிருக்கேன். சரிங்களா? அதுக்கப்புறமால கூட பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எவ்வளோ நீட்டாக ஃபினிஷாக இருக்குன்னு. அதுக்கப்புறம் சென்டரில் வருது பார்த்தீங்களா, அந்த சென்டரில் வர்ற அஞ்சு லைனில் எல்லோ கலரில் மட்டும் நான் பூ டிசைன் கொடுத்துருக்கேன். மூணு க மூணு வந்து டிசைன் டிசைனுக்கு வந்து பூ கொடுத்துருக்கேன். சரிங்களா? அடுத்து அடுத்ததாக வந்து இதுவும் ரெண்டு ரோல் கூட தான். இந்த கூடை வந்து பர்பிள் கலரும் சாண்டலும் கலந்தாப்புல வந்து மேக் பண்ணியிருக்கேன். கூடயே பாருங்கள் உள்ள எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இதுக்கு மெஷர்மெண்ட்ஸ் வந்து ஆறரை அடியில் இருபத்தி நாலு ஒயர், பேஸ் வந்து ஒன்பதுங்க. ஃபுல்லாகவே ப்ளைனாக தான் போட்டிருக்கேன். இந்த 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 ரெண்டு ரோல் கூடைக்கு வந்து இன்னர் ஒயர் மெஷர்மெண்ட்ஸ், அதாவது ஹேண்டில் மெஷர்மெண்ட்ஸ் வந்து இன்னர் ஒயருக்கு வந்து மூணு அதாவது மூணே முக்கால் அடி எடுத்துக்கோங்க. மூணே முக்கால் அடியில் நாலு ஒயர் கட் பண்ணியிருக்கேன். அவுட்டர் ஒயர் வந்து அந்த நம்ம இன்னர் ஒயரில் ரெண்டரை மடங்கு எடுத்திருக்கேங்க. ரெண்டரை மடங்கு எடுத்து அவுட்டர் ஒயர் அளந்துக்கிட்டு நான் வந்து இந்த ஹேண்டில் வந்து போட்டிருக்கேன். ஃபுல்லாகவே சாண்டில் வந்து ஆறு ஆறு லைனாக வர்றாப்புல போட்டிருக்கேன். ஆறு ஆறு லைனாக வந்து சாண்டில் போட்டு அதுக்கப்புறம் மழை வந்து அஞ்சு லைன் வந்து பர்பிள் ஒயர் இருக்காப்புல. ஹைட் வந்து இருபத்தி மூணு வச்சுருக்கேன். கூடை பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி வந்து வரி கூட போடும்போது, அப்படி இல்லாட்டி பேஸ்கெட் வந்து ஃபுல்லாகவே ஒரே கலரில் போடும் பொழுது நம்ம இன்னர் ஒயரும் அதே கலர் எடுத்துக்கிட்டால் தாங்க கூடை வந்து நீட்டாக இருக்கும். இந்த கூடையை பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. அடுத்து வந்து நான் நெல்லிக்காய் கூடை நெல்லிக்காய் கூடை வந்து ரெண்டரை கட்டு கூடைங்க. ரெண்டரை கட்டு கூடையில் இது வந்து ஒருத்தவங்க இந்த பேட்டர்ன் தான் கேட்டிருந்தாங்க. லெமன் எல்லோவும் ப்ளூ கலரும் கலந்தாப்புல போட்டிருக்கேன். சரிங்களா? ப்ளூ கலரும் கலந்தாப்புல. இதோட பேஸ் பார்க்கலாம். பேஸ் இதோட மெஷர்மெண்ட்ஸ்ன்னு பார்த்தா இது வந்து ஏழரை அடியில் நாற்பத்தி ரெண்டு ஒயர் கட் பண்ணியிருக்கேன். அதில் முப்பது ஒயர் வந்து எல்லோ கலரும் பன்னிரெண்டு கலர் வந்து ப்ளூ கலரும் கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி இதுதாங்க பேஸு.
பேஸ் வந்து சென்டராக இருக்கு இல்லையா, அந்த ஏழு நெல்லிக்காவில் நடுவில் மூணு நெல்லிக்காய் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் சென்டர். சென்டரை விட்டுட்டு மேலேயும் கீழேயும் ஆறு ஆறு லைன் வந்து போட்டிருக்கேன். டோட்டலாகவே பேஸ் வந்து பதிமூணு லைன் பதிமூணு லைன் போட்டிருக்கேன். இந்த இந்த கூடை பார்க்கும் பொழுது முக்கோணமாக ட்ரையாங்குலர் ட்ரையாங்குலர் பேட்டர்னில் வருங்க. ரெண்டு கோடும் இந்த கோடும் சேர்ந்து ட்ரையாங்குலராக வரும். இதுக்கு மேலே நம்ம ஹைட், அதாவது இந்த இந்த கூடை டிசைனில் நம்ம ஒரு மூணு மூணு கட்டு கூடையோ நாலு கட்டு கூடையோ போடும் பொழுது ட்ரையாங்குலர் பேட்டர்னில் தான் கிடைக்கும். சரிங்களா? அது மாதிரி தான் இந்த கூடை கிடை இந்த கூடை வந்து எனக்கு கிடச்சிருக்கு. உள்ற பாருங்கள், நீட்டாக எப்படி ஃபினிஷ் பண்ணியிருக்கேன்னு. நெல்லிக்காய் கூடை வந்து நம்ம அந்த ஒயர் வந்து க மேலே வந்து பதினாறு லைன் நெல்லிக்காய் போட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு நார்மல் not போடணும். ஒரு நார்மல் not போட்டு தான் வந்து ஒயரை வந்து திணிச்சு விடணும். அப்போ தாங்க வந்து கூடை பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இதில் வந்து நெல்லிக்காய் கூடையில் வந்து நம்ம வந்து குச்சி வந்து சொருக்க முடியாது. இதுக்கும் வந்து ஹேண்டில் வந்து இதுக்கு ஹேண்டிலுக்கு இன்னர் ஒயர் வந்து நான் நாலு அடி கட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? நாலு அடியில் நாலு ஒயர் கட் பண்ணி ரெண்டரை மடங்கு வந்து அவுட்டர் ஒயர் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த கூடை எவ்வளோ நீட்டாக இருக்குங்க. இந்த கூடையெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படி இந்த கூடையெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எனக்கு என்னோடய வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து இது மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஷேர் ஆகும். அதுக்கப்புறம் வந்து என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.